அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் பார்க்கக்கூடிய இந்த பள்ளி ஜாமிஉ தவ்ஹீத். இது எங்கே இருக்குன்னு சொன்னால், ஹுதைபியா உடன்படிக்கை நடந்த இடத்திற்கு கொஞ்சம் தூரத்தில் மெயின் ரோட்டில் இந்த பள்ளி இருக்குது. இந்த இடத்துல ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நடந்த ஒரு இடம் என்னன்னு சொன்னால், இந்த இடத்துல தான் இஸ்லாத்தில் முதல் முதலாக தூக்கிலிடப்பட்ட ஒரு சஹாபி யாருன்னு சொன்னால் ஹுபைப் ரலியல்லாஹு அவர்கள். அவர்களை தூக்கிலிடப்பட்டு ஷஹீதாக்கப்பட்ட இடம்தான் இந்த இடம். ஏன் அவர்கள் தூக்கிடப்பட்டார்கள் சொன்னால், பத்ர் யுத்த களத்தில் இஸ்லாத்துடைய மிக முக்கியமான எதிரி ஹாரிஸ் பின் ஆமிர் என்று சொல்லப்படக்கூடியவனை இந்த சஹாபி அவர்கள் வெட்டி வீழ்த்தினார்கள். இதனுடைய அந்த கோபம் எதிருடைய உள்ளத்திலே கரண்டு கொண்டே இருந்தது. எப்படியாவது ஹுபைபை நாமும் தீர்க்க வேண்டும் என்று சதித்திட்டம் தீட்டி ஹுபைப் ரலியல்லாஹு அவர்களை சதி வழியிலே சிக்க வைத்து தூக்கு மேடைக்கு கொண்டு வந்தார்கள். கொண்டு வந்து கேட்டார்கள், ஹுபைபே, நீ உன் நபியை பற்றி இந்த மேடையிலே இழிவாக பேசினால் உன்னை வெட்டி விடுவோம், இல்லை என்றால் உன்னை கொலை செய்வோம் என்றார்கள். அந்த நபி சொன்னார்கள், என் உயிரே போனாலும் பரவாயில்லை, நான் என் நபியை பற்றி குறைவாக பேச மாட்டேன்னு சொல்லி தூக்கு மேடையை முத்தமிட்டு அங்கே அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள்.